வணக்கம், நான் முரளிதரன். இது SoulSakthi Tamil channel. நேற்றைய வீடியோவில் இந்த குலதெய்வம் கும்பிட்றதுல தவறுகள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். இப்போது அடுத்தது இந்த குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சில வழிமுறைகளை நம்ம பார்க்கலாம். அதில் முதல் வழி அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அப்பாவுடைய குலதெய்வம் தான் நம்மளுடைய குலதெய்வமாக இருக்கும். அப்போது அப்பா வகையாராக இருக்க சொந்தங்களில் நம்ம கேட்கலாம். அப்பாவுடைய கூட பிறந்தவங்க கிட்ட இல்லை கூட பிறந்தவங்களுடைய வாரிசுகள் கிட்ட இந்த குலதெய்வம் எங்கே இருக்குது, அமைப்பு இருக்குது அப்படின்றத நான் கேட்கலாம். ஏன்னா அவங்க ஏதோ ஒரு வகையில் அந்த வழிபாடை பண்ணிகிட்டு இருப்பாங்கன்றதுனால நம்ம அவங்கள்ட்ட போய் கேட்கலாம். இதை பற்றின ப்ரீஃபான வீடியோ நான் லாங் வீடியோவில் கொடுக்குறேன். அடுத்தது நம்ம வீட்டில் செய்கிற சில வழிமுறைகள், பூஜை முறைகளால் நம்மளோட குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ரெண்டு மூணு முறைகள் இருக்குது. அதை நம்ம எப்படின்னு நான் லாங் வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா ஷார்ட்ஸில் அது முழுசாக கொடுக்க முடியாது, லாங் வீடியோவில் ஃபுல்லாக கொடுக்குறது எப்படின்னு. சில சில சின்ன சின்ன வழிபாடு முறைகள் தான் வீட்டிலேயே செஞ்சோம் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் நம்ம குலதெய்வம் நம்மக்கிட்ட அதோட அடையாளத்தை யாரோ ஒருத்தர் மூலமாக நமக்கு காமிக்கும் அப்படிங்கிறது விதி. அடுத்தது மூணாவது, நம்மளுடைய ஜாதகத்தில் நம்மளோட குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாம். நம்மளுடைய சுய ஜாதகத்தில் நம்மளுடைய குலதெய்வத்தோட அமைப்பு இருக்கும். சரியான டேட்டா இருந்தது அப்படின்னா, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் சரியாக நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா நம்மளோட ஜாதகத்துலேயும் இந்த குலதெய்வத்தோட அமைப்பு இருக்கும். அதையும் நம்ம கண்டுபிடிக்கலாம். நம்மக்கிட்ட ஜாதகம் இல்லை அப்படின்னா நம்மளோட வாரிசுகள் அவங்களோட ஜாதகத்துலேயும் இந்த குலதெய்வத்தோட அமைப்பு இருக்கும். அதெல்லாம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுங்கிறத நான் ஒரு லாங் வீடியோவாக அந்த குலதெய்வத்தோடைய வீடியோன்னு சொல்லி லாங் வீடியோ ஒன்று நான் கொடுக்குறேன். அதில் இன்னும் ப்ரீஃபாக நம்ம பார்க்கலாம். சிவன்.